Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நாளைய தினம் தை கிருத்திகை மிக சக்தி வாய்ந்த நாள். தைப்பூசம் மட்டும் இல்லைங்க, தை கிருத்திகையுமே முருகப்பெருமானுக்கு உகந்தது, ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் உங்களுடைய வேண்டுதல் கட்டாயம் பலிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், வருமானம் உயரணும், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி பல வேண்டுதல்கள் நமக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்கணும் அப்படின்னா நாளைய தினம் தை கிருத்திகை அன்று குறிப்பாக ஒரே ஒரு வரி மந்திரம் இருக்குது, அதை சொல்லுங்கள். பூஜை அறையில் ஒரு எளிய கோலம் போட்டு விளக்கு ஏற்றணும், அதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக நம்ம எதுவுமே செய்யலனாலும் பரவாயில்ல, முருகப்பெருமான மனதார வேண்டி இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். ஸோ அந்த மந்திரம் என்ன, நாளை தினம் என்ன பண்ணணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Preethi's Remedies சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது நம்முடைய நம்பிக்கை. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். குறிப்பாக தைப்பூசம், இந்த மாதம் தைப்பூசமும் இருக்குது, தை கிருத்திகையும் நாளைய தினம். தை கிருத்திகை ரொம்ப உகந்த நாள் முருகப்பெருமானுக்கு. ஸோ நீங்கள் ரொம்ப எளிய விஷயங்கள் செஞ்சாலுமே அதை முருகப்பெருமான் ஏற்றுட்டு உங்கள் வேண்டுதலை கட்டாயம் நிறைவேற்றுவார். அந்த வகையில் நாளைய தினம் கிருத்திகை அன்று நான்வெஜ் சாப்பிடாதீங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க முடியறன்றவங்க மு விரதம் இருக்கலாம். முடியாதவங்க நீங்கள் லைட்டாக சாப்பிட்டுட்டு எப்பொழுதும் போல் உங்களுடைய பூஜையை தொடரலாம். ஸோ இது வந்து உடல்நிலையை பொறுத்தது தான். கை நிறைய சம்பாதிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், குழந்தைய வரம் வேணும், இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அதை கட்டாயம் நாளை தினம் நீங்கள் வேண்டிக்கோங்க, பலிக்கும். குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்க நாளை தினம் விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க. காலையிலேயே எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகர் கோவில் இருந்தால் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க கூட இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும், வீட்டிலேருந்தே மனதார முருகப்பெருமான் நினச்சி உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். இப்போ கோவில்களுக்கு போயிட்டு வந்தவங்க அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் முருகப்பெருமான் படம் இருக்கும் பார்த்தீங்களா? முருகப்பெருமான் படம் முன்னாடி நம்ம எப்பொழுதும் போல் ஸ்டார் கோலம் போடுவோமா, ஸ்டார் போட்டு சரவண பவ ஓம் எழுதுவோமா, அதை எழுதிட்டு அதில் ஆறு தீபம் ஏற்றுவோம். ஸோ இது வந்து ஆல்ரெடி செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ரொம்ப எளிமையான விஷயம்தான். முதல் தடவையாக செய்கிறவங்களும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். ரொம்ப எளிமையாக முருகப்பெருமான் நீங்கள் வழிபடலாம். எளிமையான கடவுள் தான் முருகப்பெருமான். ஸோ ஸ்டார் கோலம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்டார் கோலம் போட்டுட்டு அதில் வந்து சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் இந்த மாதிரி எழுதி நீங்கள் வந்து ஆறு விளக்குகள் வச்சு தீபம் ஏற்றணும். இதை வந்து காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். இரண்டு வேளையுமே செய்யலாம். இதை வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வரி மந்திரத்தை நீங்கள் கட்டாயம் உங்கள் வேண்டுதலை மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறம் இதை சொல்லுங்கள். இது எதுவுமே செய்யலை, நான் வந்து இந்த மந்திரம் சொல்லலாமான்னு கேட்டால் நீங்களும் சொல்லலாம், தவறு கிடையாது. நீங்கள் மனதார முருகப்பெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை வே சொல்லி வேண்டினாலே போதும், அது வந்து முருகப்பெருமான் கேட்பார். அந்த மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ.
இந்த மந்திரத்தை காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே சொல்லுங்கள். மாலை வேளையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே சொல்லுங்கள். நான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன், ஸோ டைம் வந்து எனக்கு நைட் டைமில் தான் கிடைக்கணும்னு பரவாயில்ல, நாளைக்கு நைட் டைம்லையும் நீங்கள் சொல்லலாம். நான் வந்து பூஜை எதுவுமே செய்யலைங்க, வீட்டில் விளக்கு வந்து முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்கு ஏற்றலை, இந்த மந்திரம் மட்டும் சொல்லலாமா? கட்டாயம் சொல்லலாம். சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சனைகள் வேண்டுதல்களை மனதார சொல்லிவிடுங்க. கடன் தீரணும், பணம் சேரணும், குழந்தை பாக்கியம் வேணும், வருமானம் அதிகரிக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முருகப்பெருமான் ஏதாச்சும் ஒரு வடிவத்தில் ஓடோடி வந்து விடுவார். கட்டாயம் அந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சிருவாரு. அடுத்து இந்த மந்திரத்தை எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னு பார்த்தா கணக்கே இல்லைங்க. உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லணும்னு தோணுதோ அத்தனை தடவை சொல்லலாம். மினிமம் இருபத்தேழு முறை சொல்லுங்கள், ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். அடுத்து மாலை வேளையில் நம்ம ஸ்டார் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஆறு தீபம் ஏற்றிட்டு ஓம் சரவண பவ ஓம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஒரு பேப்பரில் இதை எழுதி வச்சுருங்க. ஒரே ஒரு தடவை எழுதினா கூட போதும். எழுதி அதை வந்து முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுருங்க. வீட்டில் இருக்க முருகப்பெருமான் படத்துக்கே வச்சுருங்க. நம்ம வந்து கோவில்களுக்கு போய் அங்கே தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிட்டு ஓம் சரவண பவன் எழுதி அந்த பேப்பரை முருகப்பெருமானோட காலடியில் வச்சுருங்க. முருகப்பெருமான் அதை பார்த்துருப்பாங்க. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நான் சொன்ன மாதிரி ஏதாச்சும் ஒரு வழியில் உங்களுக்கு கட்டாயம் அந்த வழி பிறந்து அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும், வருமானம் வர ஆரம்பிச்சிடும், கடன்கள் அடைய ஆரம்பிச்சிடும். குழந்தை பாக்கியம் வேணும்னா கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்கவங்களுக்கு கட்டாயம் சொந்த வீடு அமையும். இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நடக்கும். அடுத்து அது கூட இப்போ நம்ம சொல்லியிருக்க ஸ்க்ரீனில் காமிச்சிருந்த அந்த மந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு தடவை சாயங்கால வேளையில் சொல்லுங்கள். இது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பேப்பரை எழுதி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதை வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மந்திரம் சொல்லுங்கள். இன்னும் கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இந்த மந்திரம் எதுவுமே எனக்கு வந்து சொல்ல முடியல தெரியலன்றவங்க கூட ஓம் சரவண பவ இந்த மந்திரம் மட்டுமே நாளைக்கு நாள் முழுவதுமே உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்லுங்கள். சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள், இதுவே போதுமானது. அடுத்து வாய்ப்பு இருக்கவங்க முடிஞ்சவங்க முருகப்பெருமானுக்கு உகந்த அவருக்கு பிடிச்ச பஞ்சாமிர்தத்தை நீங்கள் செஞ்சு நெய்வேத்தியமாக படைச்சு அதை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க பெரியவங்க குழந்தைங்க தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைங்க அது எதுவுமே செய்ய முடியல அப்படின்றவங்க கொஞ்சமாக கற்கண்டு மட்டுமே நீங்கள் முருகப்பெருமானுக்கு வச்சு வேண்டி வணங்கி அதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்க. இந்த மந்திரங்கள் நம்ம எதற்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நீங்கள் குறிப்பாக இந்த தை கிருத்திகை என்று சொல்லும் பொழுது பிரபஞ்சத்தில் இருக்க நேர்மறை ஆற்றல்கள் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக அதை வந்து இழுத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன வேண்டி இருக்கீங்களோ அந்த வேண்டுதலை சீக்கிரமாக நிறைவேற்றுறதுக்கு பிரபஞ்சத்தில் இருக்க அந்த நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு உதவி செய்யும். இந்த ஒரு எளிய மந்திரத்தை நீங்கள் நாளைய தினம் கட்டாயம் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் விளக்கேற்றிருக்கோம், பூஜை செய்ய முடியல, எதுவாக இருந்தாலுமே சரி இந்த ஒரு வரி மந்திரத்தை கட்டாயம் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். இந்த இரண்டுமே போதுமானது. வாய்ப்பு இருக்கவங்க என்னால் முடியுன்றவங்க நான் சொன்ன மாதிரி வீட்டில் ஸ்டார் கோலம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதி அதில் ஆறு விளக்குகள் மண்ணகல் விளக்குகள் வச்சு கிழக்கு முகமாக நோக்கி ஏற்றுங்க. முருகப்பெருமானை பார்த்தும் ஏற்றலாம், கிழக்கு முகமாக நோக்கியும் ஏற்றலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ பூஜை அறை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஏற்று, தெற்கு பார்த்து மட்டும் ஏற்ற வேணாம். இந்த எளிய முறையை, இந்த மந்திரத்தை நாளை தினம் தை கிருத்திகை மட்டும் நீங்கள் சொல்லாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி வேண்டி நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். பெரிய அளவில் பலன் கிடைக்கும். உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் கட்டாயம் தீர்த்து வச்சுருவாங்க. நம்பிக்கையோடு, முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் சும்மா நம்ம செய்யலான்னு செய் செய்கிறது வேஸ்ட், அதுக்கு செய்யாமையே இருக்கலாம். ஸோ நம்பிக்கையோடு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் கட்டாயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதற்கூட இந்த விஷயம் செஞ்சுட்டு இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. நமக்கு வந்து தானாகவே காசு வந்துடும், தானாகவே எல்லா விஷயமும் நடந்துடும்னு சொல்லிட்டு அதற்கூட உங்களுடைய முயற்சிகளையும் போடணும். அந்த முயற்சிகள் இருக்க தடைகள் எல்லாமே நீக்கி அதில் வெற்றி பெற வைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் அது சீக்கிரமாக அவங்கக்கிட்ட வந்து சேரத்துக்கும் முருகப்பெருமான் உங்களுக்கு துணை இருப்பார். கட்டாயம் நம்முடைய உழைப்பு வேணும். உழைப்பு இல்லாமல் ஊதியம் கிடையாதுன்னு சொல்லுவோம். ஸோ உழைப்புக்கேற்ற ஊதியம். அந்த ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ஆனால் அதற்கேற்ற ஊதியமே கிடைக்காது, ரொம்ப கம்மியான வருமானம் தான் கிடைக்கும். ஸோ கடன் சுமையிலேயே மாட்டிகிட்ருப்போம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்றது நீங்கள் உழைச்சா மட்டும்தான். ஸோ சும்மா இருக்கக்கூடாது. அதற்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். கட்டாயம் முருகப்பெருமான் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீக்கி வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ வளத்தோடு தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உங்கள் வேண்டுதலை சீக்கிரமாக நடக்க செய்வாருன்னு சொல்லி வேண்டி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.